குடிக்கிறியா? இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறியா?
ஏய் இருக்காரவன். ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டீ கடைக்கு தான் காய்ஸ் வந்திருக்கோம். டீ குடிக்கலாம் அப்படின்னு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன் காய்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஸ்டோரிக்கான reviews, movie reviews, serial reviews இந்த மாதிரி ரிவ்யூஸ் தான் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் தொடர்ந்து வந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க காய்ஸ். தொடர்ந்து கண்டினியூவாக இந்த சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாங்கள் தண்ணி குடிக்கிறது
இப்போ ரொம்ப தான் விளாக் பண்ணுவோம். ஒருத்தன் பேசுகிற காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கோம். அது அந்த மாதிரி எடுத்து போட்டால் என்ன?
போடலாமே.
இப்போ ராஜா வச்சு ஒரு காமெடி பண்ணலாம். 6 மாதம் வேலைக்கு போகாம இருக்கான். எப்படா சம்பாதிக்கிற, எப்படா சாப்பிடுறது, எடுக்க
எடுக்கணும்னா நம்ம எடுக்கலாம்க்கா. இப்போ நிறைய பேர் பார்த்து என்ன இது பண்ணுறாங்க
இன்னும் சாப்பிட்டே இல்லைடா.
இல்லையே.
இல்லை, பால் எனக்கு எனக்கு பண்ணிக்கலாம்.
வரச்சாயா கட்டன் சாயான்னு சொல்லுவாங்களா?
நைட்டு எங்கே சொன்னா வீட்டில்?
ஒன்றும் சொல்ல கண்ணுக்கல
ம்.
எதுக்கு?
சொல்லாமலாம் போனோமே.
7 மணிக்கு தான் வந்தோம். அறந்தாங்கி போகிறோம்னு தான் சொல்லிட்டு போனோம். அறந்தாங்கி புதுக்கோட்டை போயிட்டாங்க.
ராஜா ரோடுன்னு சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் சொல்லலானே.
நீ இனிமே தனி குடும்பம் ஆயிட்ட சொல்லு.
உங்கள் வீட்லையும் இல்லை, எல்லார் வீட்லேயுமே புது மாப்பிள்ளையா இருந்தால் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏய், நீ இப்போ தனி குடும்பம் ஆயிட்ட. நீ எடுக்கிறதா இனிமே சட்டம்.
ஆ.
ஏடா ராஜா,
அது புது மாப்பிள்ளையா இருந்தால் எல்லார் வீட்லேயும் அப்படி தானே கேட்பாங்க. ஒரு 2 மாதத்துக்கு அப்படி தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
என்னையெல்லாம் கேட்க மாட்டாங்களே, என்னையெல்லாம் கேட்க மாட்டாங்களே.
நீ பிள்ளையா இருந்தா தானே கேட்பாங்க.
ராஜா நீங்கள் தானே இப்போ
இல்லை, வீட்டுக்கு போகணும்.
ஸ்கூலுக்கு போறியா?
ம்.
சரி, ராஜா காமெடி பண்ணான்.
சிரிச்சிருவோம்.
நீ எதுவும் இருக்கியா இங்கே? ஏன்டா?
இது வந்து ஐயங்கார் பேக்கரி மாறிச்சா வேறு பேக்கரி?
மாறிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா 2 3 மூணாவது பேக்கரி மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
ம்
இது முன்னாடி ஒருத்தர் இருக்குல்ல,
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஐயா இது ஆஞ்சநேயர் கோயில் போனோமா, அங்கே ஒரு பொண்ணு ராஜா ஜெகன் நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லி ஃபோனை வாங்கி வாங்கி நிறையா பேர்ட்ட அங்கே எல்லார்ட்டையும்
ஆ ஆ வேண்டாம் ராஜா. யாரு
ஒரு பொண்ணு.
அது ஸ்கூல் வச்சுருக்கு, ஸ்கூல் சேனல்.
தெரியலையடா. சப்ஸ்கிரைப்ல இருக்கும் தானே உன்ல.
ஆ, கம்மியாக தான் இருந்துச்சு. 600 சப்பு என்னமோ தான் இருந்துச்சு. வீடியோ, ஸ்கூல் வீடியோ தான் அப்படி போட்டு.
நம்ம சப்ஸ்கிரைப் ஏற்றுக்கிடுப்போம்.
ட்ரஸ்ட்டு மாதிரி உள்ளது நினைக்கிறேன் ஸ்கூலு.
ம்.
அது சின்னது. நான் பார்க்கல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சேன், அதனால பார்க்கல.
நான் எப்படி நல்லா சேனல்.
பப்ஸ் சாப்பிட்றீங்களா?
ஏதாவது வாங்கி சாப்பிட்றா பஞ்சன் வந்தா.
நான் பணம் சாப்பிட்டேன். 3 முட்டை 3 இட்லி.
உனக்காக எனக்கு விதவிதமாக சமைச்சு வச்சுக்கிட்டு இருக்கு.
இதுதான் சமைக்கிறதுக்கா?
யார்
அம்மா நீ எங்கே நான் தஞ்சாவூர்லேருந்து எப்படி இருந்தா இந்த வழியாக தான்
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், பார்த்து பேச.
வீடியோ தான் கட் பண்ணி தான் போடுவேன். எல்லாத்தையும் எல்லாமே போடுவேன்.
அப்படியே போட்டுருவேன்.
அப்படியே போடுவேன்.
என்ன அந்த ஸ்டெப்பு நடக்கிறது
இது என்னடா அதே ஏன் சொல்ற?
டெய்லியும் 10,000 ஸ்டெப்பு நடக்கணும்னு டெவலப் பண்ணி வச்சேன்.
ஐயோ 10 வருஷமா யூடியூப் சேனலில் சும்மா வீடியோ போட்டிருந்தா இன்னைக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே
வேற லெவல் ஆயிரும்.
அப்போ தெரியாது யார்
யூஸ் பண்ணாதனால எனக்கு தெரியலடா என்ன நடக்குது என்னங்கிற என்ன
ஆ,
ஏன்
அது எப்படி சொல்கிறது. நம்ம யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கவே, நான் வந்து இந்த ஏதாவது வீடியோ போடுறதுக்கு சம்மந்தமாக தான் தேட போவேன். அதை விட்டுட்டு நான் வேற என்னவோ பார்ப்போம். எவ்வளோ நேரம்னா 9 மணிக்கு போயிருப்போம், 1 மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்துருப்போம். என்ன பார்க்குறோம்னே தெரியாது. அதனால சரி வேணாம்.
நான் அப்படிதான் நைட்டு உட்காந்து சேரில் உட்காந்து ஃபேன் போட்டு நல்லா தூக்கம் வந்துச்சு.
ம்
தூங்கிக்கிறேன், ஆனால் கை மட்டும் இப்படி இருக்கு.
ம் அதை தான்.
எந்த இதுவும் தெரியலை, ஏன் பார்க்குற மாதிரி தெரியல. ஆனால் கை மட்டும் இப்படி இப்படி மேலே மேலே போயிட்டே இருக்கு, தள்ளி விட்டுக்கிட்டே இருக்குது.
ஆ
அவன் தள்ளி விட தள்ளி விட நல்லா இதா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வருது பார்க்க பார்க்க. டக்கு டக்குன்னு தள்ளி விட்டுட்டே தான் இருக்கும்.
ம் வேறு வேலை கேட்குறியா? வரவா ராஜா நானும் வரோம். போமாடா ராஜா. ஆ பணம் தான் கட்டுறது இல்லைங்கிறானே. பாஸ்போர்ட் வாங்கி வச்சுக்கோவாளா கொடுத்துருவாளா?
பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாளா? என்னமோ கொஞ்சம் உங்களை மாதிரியே கொஞ்சம் வெளில போயிட்டு
பாஸ்போர்ட் இதெல்லாம் நம்ம கையில் வச்சிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைடா.
ஆ வாங்கிட்டாலும் பிரச்சனை.
நான் போன இடத்துலாம் வாங்கிட்டேன், கடுப்பா இருந்துச்சு.
அதுதான் வாங்கினா கஷ்டம்.
பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அது திரும்ப இந்த இது எமிரேட்ஸ் ஐடி வர வரைக்கும் திரும்ப கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்கல்ல.
நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க, எழுதி வாங்க. நிறைய பேர் எல்லார்ட்டையும் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அவங்களே கொடுப்பாங்க.
ஆ
இந்த மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுடா.
இந்த நாள் உனக்கு இல்லை, அப்படி இல்லாட்டி உனக்கு எனக்கு இந்த நாள் லீவு தேவைப்படா அந்த நாளில் லீவு கொடுப்பாங்க பாரு.
போய் பார்க்குறது நமக்கு இதாக இருக்கும்.
ஆமாம்.
லீவ் விட்டு 12 மணி நேரமாக இருந்தாலும் பார்க்கலாம்டா.
சரி போமா ராஜா.
நான் இருந்தாலும் லீவே கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா நிஜமா ஒரு வருஷமாவது வெளில போய் இருந்தால் தேவலைன்னு தோணுது.
12 மணி நேரம்.
சர்டிஃபிகேட் இது ரெடி பண்ண ரிசூம். நீ என்ன படிச்சிருக்க, என்ன வேலை பார்த்துருக்க, என்ன கம்பெனி கடைசி வேலை பார்த்துருக்க,
எதுவுமே பண்ணல.
அதை தான் கேட்குறேன்.
இல்லை நீ சும்மா மலேசியாவில் ஒர்க் பண்ண அந்த மாதிரி, இல்லை உனக்கு என்ன தெரியுமா அந்த மாதிரி இருக்குது.
போமா ராஜா, இந்த இப்போ போய் மாட்டிக்காமல் இருக்க அதெல்லாம் ஓகே தான்.
ஆ
பாஸ்போர்ட்டு எல்லாம் வாங்கி வைக்காமல் இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இப்போ இல்லை வேலைக்கு தான் போகிறோம், நம்ம ஏன் வர என்ன
ஆனால் எனக்கு அங்கே ஒரு ப்ராப்ளம், இதெல்லாம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாதா? அதெல்லாம் நம்மளுக்கு அது பிரச்சனை, அதெல்லாம் பிரச்சனை,
சுத்தம் மீசை வைக்கக்கூடாதுடா. இப்போ டெய்லி சேவ் பண்ணணும், டெய்லி சேவ் பண்ணணும், டெய்லி சேவ் பண்ணணும்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை,
அங்கே இருக்கேன் நான் பார்க்குறியா ஃபோட்டோ காட்டவா? அங்கே இருக்க எவனும் மீசை வச்சுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை சுந்தர். நம்ம மீச தாடி வச்சுக்கா போகிறாங்க. என்னடா ராஜா?
நமக்கு இருந்தா வச்சுக்கிறதுக்கு.
சரி காவல் கட்டுறாடா ராஜா, சிரிடா சமம்.
இப்பதான் நீ வேறு வளர்த்துக்கிட்டு இருக்க வழியை
அதான் வருஷத்தில் ஒரு நாள் ஸ்டாஃபுக்கு பார்ட்டி வைப்பாங்க.
ஆ
ட்ரெஸ்ஸு, பீரு, ஃபுட்டு அன்லிமிட்டடு எல்லாம் வைப்பாங்க.
சமம் போமா. உடனே சேர்ந்துக்கலாமா வரா இருந்தா?
உடனே அதுக்கு அந்த வேக்கன்சி வரணும், வேக்கன்சி இருக்கணும் அதுக்கு.
இல்லை ஒரு மாதம் வேக்கன்சி இருந்தா நான் ட்ரை பண்ணுவோமா ராஜா?
பாரு, நான் இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்குலாம் வரமாட்டேன்
2-3 வருஷத்துக்கு வர மாட்டியா?
இல்லை ஸ்டாஃப் பார்ட்டி எவனையும் மீசை வச்சுக்க மாட்டாங்க.
வெளில வேணாம் எனக்கு.
ஸ்டாஃப் பார்ட்டி வைப்பாங்க வருஷத்தில் ஒரு நாள்.
ஆ இந்த மாதிரி தான் ட்ரெஸ் கொடுத்துருவாங்க நமக்கு.
ஆ
ட்ரெஸ் ஒயிட் ட்ரெஸ் தானே உங்களுக்கெல்லாம்?
ம்.
அது வந்து ஒயிட் ட்ரெஸ் வந்து சப்ளை பண்ணுறாங்க. உங்களுக்கு வேறு ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க சப்ளை பண்ணுறவங்களுக்கு
அதான் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு யூனிஃபார்ம்.
வேற லெவலாக இருக்கே. ஆ ஊரை பாடுறா, கடல் அது.
பீச் ஓரத்தில்.
ஆ ஆசையாக தான் இருக்கு.
உனக்கு எப்படி ரூம் ரூம் தானே சர்வீஸு எப்படி? ஏண்டா ரூம் சர்வீஸில் எப்படி?
ஆ ரூம் சர்வீஸ் இல்லை, நான் ரூம்
அங்கே எப்படி சாப்பாடு ஹோட்டல்லாம் எப்படி ரூம் ரூமாக?
பெரிய ஹோட்டலு
இல்லை இந்த மாதிரி டேபிள் போட்டு இங்கே உட்காந்து சாப்பிடுவாங்களா இல்லை?
அந்த மாதிரி இல்லைடா, எல்லாமே இருக்குது.
சாப்பிட்ற போது இல்லைடா அவனுக்கு, ரூமு தங்குறது
சாப்பிட்றது, ரூமு, தங்குறது, ஃபுட்டு, குளிக்கிறது எல்லாமே இருக்குங்க.
ம்.
அதுக்கு பேர் 5 ஸ்டார் ஹோட்டல் எல்லாமே.
இல்லை நான் எப்படி கேட்குறேன்னா, இப்போ போய் ஒரு ரூம் எடுத்து வந்து தங்குறாங்க அந்த மாதிரி ஹோட்டலா இல்லை சாப்பாட்டுக்குன்னு இருக்குமா அந்த மாதிரியான?
ம் ரூமில் தங்குறது, அங்கேயே சாப்பிட்றது எல்லாமே இருக்குது.
ம்.
பாரு, பீச்சு, ரூமில் தங்குறவங்களுக்கு உள்ள ஒரு காண்டம் முதல் கொண்டு
ம். ம்.
ரெக்கார்ட் ஆயிட்டு. சுந்தர் இந்த வீடியோ கட் பண்ணி யோகா அனுப்பிச்சிருவேன்.
எப்படி?
இப்போ நீ சொல்ல வார்த்தையை அனுப்பிச்சு சுந்தர் வாங்கி கேட்டான்னு சொல்லி யோகா அனுப்பிச்சிருவேன்.
ம் வீடியோ இல்லை ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு
இது வாங்கி கேட்குறான் எனக்கு என்கிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவேன்.
ஆ அனுப்பி விடு.
சரி இங்கே உன் செல்ல கொடுவே.
ஓகே.
இல்லை யோகா டிபியை காட்டு.
இந்த இவர் தான் ரஞ்சிதா வீட்டுக்காரர் தெரியும். ரஞ்சிதா தெரியும், சூட்டை மருமகன்.
ஆமாம் நீ அன்னைக்கு சொன்னியே
யாரு?
இவர் தான் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வந்துட்டு 1 லட்சம் பேர் வாங்க.
முருகன் ரஞ்சிதா எடுத்தாரா?
ம் அது ஃபேமிலியோட வீடியோ போட்டு பாரு, பாரு அது ஃபேமிலியோட. இந்த ரஞ்சிதா பார்த்துருக்கேன் நீ?
முன்னாடி பார்த்து இவர் நான் வீடியோலேயே பார்த்துருக்கேன்டா.
இந்த பிள்ளை ரஞ்சிதா.
ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்து இல்லையா அந்த பிள்ளைய? கல்யாணத்துக்கு போகல நீ இப்போ?
இப்போ வீடியோ பார்த்துருக்கேன்டா நான்.
ம்.
ஆனால் வரணும்னு தெரியாது நமக்கு.
அடி யூடியூப் சர்வுக்கு பாரு, அதில் இருக்கும் பாரு லிங்க்லேயே. ஏடா வீடியோ போட்டு ஓடு.
இந்த மாதிரி எப்படா பார்க்குறது?
ம்
இந்த மாதிரி சேனல் எப்போ பார்க்குறது?
எவ்வளோ எத்தனை சப்ஸ்கிரைபர்?
இதில் 7000.
7000 வந்துருச்சாடா?
இப்போ அதுவும் அங்கே தான் இருக்கா? ஊரில் தான் இருக்கா இல்லை இங்கே வந்துருச்சா?
ஆமாம், வந்துருச்சு இப்போ.
ஆ
ஒரு 2 மாதம் வந்துருச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்றது இருந்து எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டுகிட்டே இருப்பார் பாட்டுக்கு.
நீ போட வேண்டியானே, நீ ஊரில் தானே இருக்க.
நான் எங்கே போக சொல்கிறேன்?
நீ ஊரில் தானே இருக்க, போட வேண்டியானே டெய்லி நடக்கிறத.
அது எப்படி போடுறது எப்படி எடுக்க எதுவுமே தெரியாது. ஏகப்பட்ட யூடியூப் சேனல் இருக்குது. நல்லா பேசணும் முதல்ல. அவர் எல்லாம் தனித்தனியாக 2 செல்லு வச்சுருக்காரு, 2 ஐஃபோனு. கேமராவுக்கு தனியாக, வீடியோக்கு தனியாக, ஒரு லேப்டாப்பு. இல்லைடா, எதுக்கு செல்லை கேட்டப்ப?
சும்மா தான் கேட்டேன்.